சார், ஜேபியோட பாடி கிடைச்சதா நியூஸ்ல பார்த்தோம்.
ஆமா தம்பி, இப்பதான் இன்ஸ்பெக்டர் இறந்து போன பையனுடைய அப்பாவை கூட்டிக்கிட்டு பாடியை அடையாளம் காட்ட மார்ச்சுரி பக்கம் போயிருக்காங்க.
ஐயோ, என் பையன் தான் சார். ஐயோ, முகமெல்லாம் சதஞ்சு போயிருக்கேன், இப்படி ஆயிட்டானே. ஐயோ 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 ஐயோ, என் புள்ள.
பார்த்தாச்சுல தம்பி, க்ளோஸ் பண்ணுப்பா, கிளம்பலாம். வாங்க போலாம், வாங்க வாங்க.
ஐயோ என் புள்ள.
கன்ஃபார்ம் தானே? உங்கள் பையன் தானே?
ஆமா சார், என் புள்ளையதான் சார். அன்னைக்கு போனவன் இன்னைக்கு போனவன் வந்திருக்கானே சார். அவனை அநியாயமா கொன்னுட்டாங்க சார். அதுக்கு யார் காரணமா இருந்தாலும் அவங்கள நீங்க சும்மா விடக்கூடாது சார்.
பொய் சொல்லாதீங்க. உங்க பையன்தான் எங்கேயோ நல்லா இருக்கானே, அப்புறம் எப்படி அவன் செத்திருக்க முடியும்?
ஏமா, உனக்கு மனசாட்சியே இல்லையா? என் பையனையும் கொன்னுட்டு ஏன் இப்படி எங்களை நிம்மதி இல்லாம வைக்கிற? நானே என் புள்ள இழந்துட்டு அருந்த காத்தாடி மாதிரி எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப வந்து எங்களை தொந்தரவு பண்றீங்களே.
சும்மா நடிக்காதீங்க. யார் சொல்லி நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா ஒரு நாள் ஆதாரத்தோட அவங்க மாட்டுவாங்க பாருங்க. அப்ப அவங்களோட சேர்ந்து நீங்களும் இதுக்கு அனுபவிப்பீங்க.
தம்பி தம்பி, இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தன் நான் இங்கே நிற்கிறேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற.
இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பாடி ஜேபியோடதே இல்ல.
ஏன்பா பையனை பெத்தவரே அது ஜேபியோட பாடி தான்னு சொல்லிட்டாரு. நீங்க வந்து இல்லைன்னு சொன்னா அதை நான் நம்பணுமா?
சார், கொஞ்சமாச்சும் லாஜிக்கோட பேசுங்க சார். உங்களுக்கு கிடைச்சிருக்க பாடி முகமே தெரியாத அளவுக்கு சதஞ்சிருக்கு. அப்புறம் எப்படி சார் அது ஜேபின்னு கண்டுபிடிச்சாரு இவரு?
ஓ, ஒரு கொலையும் பண்ணிட்டு நீ எனக்கு லாஜிக் சொல்லி தரியா? உன்னை வெளியில விட்டு வச்சதுனால தான் நீ இவ்வளவு பேசிட்டு இருக்கிற.
கான்ஸ்டபிள், இவளை வந்து இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க.
சார் என்ன விளையாடுறீங்களா? இப்ப எதுக்கு பவி அரெஸ்ட் பண்றீங்க? அவ ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்கா.
தம்பி தம்பி, அது மிஸ்ஸிங் கேஸு. ஆனா இப்போ நான் அரெஸ்ட் பண்றது மர்டர் கேஸு. இறந்து போனவனோட பாடி கிடைச்சதுனால கேஸ் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனால நான் தாராளமாக இந்த பொண்ணை, அதாவது உன் பொண்டாட்டிய அரெஸ்ட் பண்ணலாம். இன்னும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வந்து இவளை அரெஸ்ட் பண்ணுங்க.
தப்பு இன்ஸ்பெக்டர், ஜேபி முதல்ல சாகவே இல்ல. அவன் செத்துட்டான்னு சொல்லி பவி அரெஸ்ட் பண்றதே தப்பு. இப்ப யாரோ ஒருத்தன் பாடியை காட்டி அவன் தான் ஜேபின்னு சொல்றது அதை விட பெரிய தப்பு. ப்ளீஸ் இப்படி பண்ணாதீங்க இன்ஸ்பெக்டர்.
அடடடடடா, விட்டா நீ போலீஸ்காரனுக்கே தப்பு எது சரி எதுன்னு சொல்லி கொடுப்ப போல் இருக்க. ஒழுங்கா இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா என்ன வேலை செய்ய விடலைன்னு உன்னையும் தூக்கி உள்ள வச்சிருவேன் பாத்துக்க.
எங்க வைங்க சார் பாப்போம். என்ன அன்னைக்கு ஜட்ஜம்மா சொன்னது ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? இனி பவி மேல எந்த ஆக்ஷன் எடுக்கிறதா இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் எடுக்கணும்.
தம்பி, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது மிஸ்ஸிங் கேஸ், இது மர்டர் கேஸ். நீ வேணா ஒன்று பண்ணு, நான் இப்போ இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறேன். நீ ஜட்ஜை பார்த்து பேசி இவளை வெளியில கூட்டிட்டு வந்துரு. ஆனா ஒன்று ஞாபகம் வச்சுக்க, அந்த பையனை மலையிலிருந்து தள்ளி விட்டு கொன்னதா இந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருக்குறா. இப்போ உன்னோட பாடியும் கிடைச்சிருச்சு. இனி உன் பொண்டாட்டிய கொலகாரின்னு சொல்றதுக்கு சட்டத்துக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. இதுக்கு மேல உங்க ரெண்டு பேத்துக்கு விளக்கம் சொல்றதுக்கு நான் இந்த காக்கி சட்டையை போடல. வேணும்னா வக்கீல வச்சு பேசி லீகலா மூவ் பண்ணிக்க. ஏமா வந்து இவளை கூட்டிட்டு போமா.
என்னத்த இது? இந்த பிரச்சனை சாதாரணமா முடிஞ்சிடும்னு பார்த்தா இவ்ளோ பெருசாயிட்டே போகுது. அந்த ஜேபி இறந்து போன நியூஸ் தான் டிவில எல்லாம் வருது. இதுல ஏதாவது சிக்கல் இருக்குமாத்த?
இருக்கு சரிதா. ஆனா சிக்கல் நமக்கு இல்ல, பவித்ராவுக்கு. நீ சொன்னியே நியூஸ்ல எல்லாம் அவ செத்தது பிளாஷ் ஆகி பிரச்சனை பெருசாகுதுன்னு. அப்படி பெருசானதுனாலதான் இப்ப பவிய அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரே மென்டாலிட்டி தான். மொத பக்கத்துல வர்றதுதான் பிரேக்கிங் நியூஸ், மத்ததெல்லாம் வெறும் நியூஸ்.
அப்படின்னா நிஜமாவே அந்த ஜேபி இறந்து போயிட்டானா சித்தி?
ஏன் கேக்குற ஜோதி?
இல்ல, அர்ச்சனா தான் அந்த இன்சிடென்ட்டை நினைச்சு ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கா.
ஆமா அத்தை, ஏற்கனவே தப்பு செஞ்சிட்டோமோன்ற குற்ற உணர்ச்சி அவளுக்குள்ள இருக்கு. ஏதோ அவன் சாகலன்றதுனால நிம்மதியா இருக்கா. இப்போ அவளால ஒரு உயிர் போயிருச்சுன்னு தெரிஞ்சா அவ ரொம்பவே பயந்து போயிருவாத்த.
அவ்வளோலாம் பயப்பட வேணாம். ஜேபி இன்னும் உயிரோட தான் இருக்கான்.
என்ன பாக்குறீங்க? அக்கா தான் அவன மாதிரியே மார்ச்சரியில இருந்து ஒரு டெட் பாடிய வாங்கி அது இறந்து போன ஜேபின்னு நம்ப வச்சிருக்காங்க. என்ன நம்ம சைட்ல இருந்து கொஞ்சம் செலவாயிருச்சு. ஆனா இப்ப அதனாலதான் பவித்ராவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது போதாதா நமக்கு?
பாடி கிடைக்கலங்கிறத வச்சுதானே அன்னைக்கு அவளுக்கு கோர்ட்ல ஜாமீன் கொடுத்தாங்க. அப்பவே நான் இதை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன, அவளை கடத்தி வச்சு டிடிக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் பண்ணிடலான்னு நினைச்சேன். அதனால இதுக்கெல்லாம் தேவை இருக்காதுன்னு நினைச்சேன். இப்பவும் இந்த அஸ்திரத்தை நான் எடுக்கலனா அந்த பவிய ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. எது எப்படியோ பவி இப்ப மறுபடியும் ஜெயில்ல இருக்கா. இப்போ இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இத நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது.
சொல்லுங்க அத்தை, நாங்க என்ன பண்ணணும்?
பவித்ரா இல்லாத இந்த நேரத்தை கரெக்டா யூஸ் பண்ணி அர்ஜுன டிடி பக்கம் திருப்பணும்.
அதுக்கு என்ன பண்ணிடலாம் சித்தி.
அது ஒன்னும் அவ்ளோ ஈஸி இல்ல. அர்ஜுன் வேற அந்த பவிக்கு ஒண்ணுன்னா இந்த உலகத்தையே துண்டாக்கிடுவேங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான். அப்படி இருக்கிறவன அவ்வளோ சாதாரணமா டிடி பக்கம் திருப்பிட முடியாது.
மஞ்சு சொல்றது கரெக்ட் தான். அர்ஜுன் பவித்ரா மேல பயங்கரமான அன்பு வச்சிருக்கான். அந்த அன்பை இன்னொருத்தி மேல திருப்புறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனாலும் இத தவிர உங்களுக்கு வேற வழியே இல்ல. பவித்ரா, இந்த மர்டர் கேஸ், இதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். டிடியையும் அர்ஜுனையும் ஒண்ணு சேர்க்கறத மட்டும் நீங்க பாருங்க, அது போதும்.
சரி அத்தை, அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்க கண்டிப்பா பண்றோம். ஆனா பவித்ரா இந்த தடவை எக்காரணம் கொண்டு வெளியே வந்துட மாட்டாள்ல?
வாய்ப்பே இல்ல. நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க. பவித்ரா இல்லாம அர்ஜுன் மட்டும்தான் தனியா வீட்டுக்கு திரும்ப வருவான்.
என்னாச்சு அர்ஜுன்? பவி கூட வரல?
இல்லடா, அந்த ஜேபி இறந்துட்டதுனால கேஸ் இப்ப இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனால பவியை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
உடனே பாட்டி கிட்ட சொல்லிடலாமா?
ம் இல்ல வேண்டாம். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த சந்தோஷத்தோட அவங்க வேண்டுதல் கழிக்க போயிருக்காங்க. இப்ப இது சொல்றது அவ்வளோ சரியா இருக்காது. அதுக்கு முன்னாடி பவியை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும்.
அப்படின்னா மறுபடியும் லாயர் வச்சு கோர்ட்ல ஜாமீன் வாங்கணுமா?
தெரியல, புதுசா வந்த இன்ஸ்பெக்டரும் வேணும்னே நம்மள டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா.
என்ன பண்றது, எல்லாம் நேரம் அர்ஜுன். தேதி தப்பா இருந்தாலும் அன்னைக்கு அந்த ஜோசியர் சொன்ன வார்த்தை எவ்வளவு உண்மையா இருக்கு கவனிச்சியா? பவித்ராவை கல்யாணம் பண்ணா நீ ஏகப்பட்ட சிக்கலை சமாளிக்க வேண்டியது வரும்னு அவர் அப்பவே சொன்னாரு. அதனாலதான் நாங்கெல்லாம் அவ்வளவு யோசிச்சோம். இருந்தாலும் நீ விருப்பப்பட்டுட்ட. பெத்தவங்களா அதை செஞ்சு வைக்கிறதா சரின்னு நாங்களும் உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம். இப்போ நீ தான் கிடந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
அர்ஜுனுக்கு மட்டுமா நீ கஷ்டம்? அர்ஜுனை இப்படி பாக்குறப்ப நம்ம எல்லாருக்கும் தான் கஷ்டமா இருக்கும். வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்தவனுக்கு வேற மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்கணும்.
சரி விடுமா, மாம்சே பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு. மாம்ஸ், நான் வேணா ஒரு காஃபி கொண்டு வரட்டுமா?
வேணாம் டிடி,
கவலைப்படாத மாம்ஸ், பவி இல்லைன்னா என்ன, அதான் நான் இருக்கேன்ல. உனக்கு காஃபி போட்டு கொடுக்கறதுக்கு மாம்ஸ். உனக்கு எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு எதுவும் தேவையில்ல டிடி. முதல்ல பவித்ராக்கு ஜாமீன் கிடைக்கணும். அது ஒண்ணு மட்டும்தான் எனக்கு இப்ப தேவை.
அது எப்படி அர்ஜுன் அது அவ்வளவு ஈஸியா கிடைக்கும்? அந்த பையன் செத்துட்டதா நியூஸ்ல எல்லாம் வேற வந்துருச்சே.
அதுல எங்களுக்கும் இன்னும் சந்தேகம் இருக்குப்பா.
சந்தேகம் என்ன? என்ன சொல்ற நீ?
செத்தது அவன்தானான்னு ஒரு டவுட் இருக்கு.
ஏண்டா நியூஸ்ல அவங்க அப்பா பாடியை பார்த்து கதறி கதறி அழுகுறாரு, அப்புறம் எப்படி நீ இல்லைன்னு சொல்ற?
நல்லா பாத்தீங்களா? அவன் முகம் முழுசா செதஞ்சு போயிருக்கு. அப்புறம் எதை வச்சு நீங்க அவன் தான் நம்ப சொல்றீங்க?
பெத்த அப்பாவே சொல்றாங்களே அர்ஜுன்.
ஏன் அவர் தெரியாம கூட சொல்லியிருக்கலாம். வேணும்னே பவிய சிக்க வைக்கணும்னு யாராவது கூட அப்படி சொல்ல சொல்லியிருக்கலாம்.
ஏ அர்ஜுன், நீ தேவையில்லாம கற்பனை பண்ணிட்டு இருக்க. அவனை நான் தான் தள்ளி விட்டேன்னு பவியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கா. கீழே விழுந்தவன் கண்டிப்பா செத்துதான் போயிருப்பான்.
ஒருவேளை அவன் சாகாம இருந்தா?
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன் கிடையாது? இப்படிதான் புன்னகை மன்னன் படத்துல கமல் சார் மலையில இருந்து விழறப்போ மரத்துல சிக்கி எஸ்கேப் ஆயிடுவாரு.
டேய் அண்ணா, சும்மா இருடா. எந்த நேரத்துல வந்து சினிமா கதைய சொல்லிட்டு இருக்க?
அதானே, நான் ஒரு பாயிண்ட் சொன்னா உனக்கு பொறுக்காதே.
போதும், நிறுத்துறீங்களா? இது சீரியஸான விஷயம், விளையாட்டு கிடையாது. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பவித்ரா வேற யாரோ இல்ல, ஏன் பொண்டாட்டி. யார் என்ன சொன்னாலும் எப்படியாவது அவளை நான் வெளியே கொண்டு வருவேன். நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன், கண்டிப்பா அவ சாகல. அவ செத்துட்டதா ஏதோ ஒரு டிராமா பண்ணி பவிய லாக் பண்ண பாக்குறாங்க.
அப்படின்னு நாம சொன்னா மட்டும் போதாது அர்ஜுன், போலீஸும் நம்பணும். ஒருவேளை இறந்தது அந்த பையன் தான்னா பவி அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்ல அர்ஜுன்.
ஏன்பா முடியாது? ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்த சீதையை மீட்ட ராமனை தான் நாம சாமியா கும்பிடுறோம். என் பவிய மட்டும் என்னால மீட்டு கொண்டு வர முடியாதா என்ன? பொண்டாட்டிக்கு ஒண்ணுனா எந்த புருஷனும் சும்மா இருக்க மாட்டான். இப்ப நானும் சும்மா இருக்க போறதில்ல. இந்த கொலைக்கும் பவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் நிரூபிப்பேன். செத்தது அந்த ஜேபி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி பவிய வெளியே கொண்டு வருவேன். இது சாமி மேல சத்தியமா நடக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், பவி இந்த பிரச்சனையில மாட்டுறதுக்கு யார் காரணமா இருந்தாலும் அவங்கள நான் கண்டுபிடிப்பேன். இன்னைக்கு லாக்அப்ல பவி படுற சித்திரவதைய அவங்களையும் அனுபவிக்க வைப்பேன்.
ஒரு வேளை என்கிட்ட இருந்து தப்பிச்சாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற அந்த சாமி கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இது அந்த சாமி மேல சத்தியம்.
என்ன நீ அர்ஜுன் பவிய காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவேன்னு பயங்கர நம்பிக்கையா பேசிட்டு இருக்கான்.
அவன் பேசினா அது அப்படியே நடந்துருமா என்ன? அவ வெளியவே வர முடியாத அளவுக்கு காயத்ரியத்தை ஒரு செக் வச்சிருக்காங்க. இந்த கொலப்பள்ளியில இருந்து அவ வெளியே வர்றது லேசுப்பட்ட காரியம் இல்ல ஜோதி. ஆ, முன்னையாவது அத்தை இருந்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஜட்ஜ வச்சு அவளை வெளியே கூட்டிட்டு வந்தாங்க. இப்பெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்ல. அதனால அவ உள்ளே கடந்து சாகறத தவிர வேற வழியே இல்ல.
எப்படியோ அவ அரெஸ்ட் ஆனதுல என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. இந்த கேப்பை யூஸ் பண்ணி நான் மாம்ஸ் கிட்ட எப்படியாவது க்ளோஸ் ஆயிடணும்.
அதான் பார்த்தோமே. ஆமா, எப்படி எப்படி பவி இல்லைன்னா என்ன, நான் இருக்கேல்ல மாம்சு. விவரம் தான் டிடி.
அண்ணி, நமக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை விடவே கூடாது அண்ணி. அம்மா கோயில்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள அந்த பவிய மொத்தமா ஒழிச்சு கட்டி அர்ஜுன் மனசுல டிடி கொண்டு வந்துடணும்.
அதுல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடன்ஸ் இருக்குமா, நீ கவலையே படாத. அர்ச்சனா, அர்ச்சனா, என்ன நீ நடந்ததை நினைச்சு நாங்கெல்லாம் சந்தோஷத்துல இருக்கோம், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க.
ஏய், என்னாச்சுடி?
இல்லம்மா, என்னாலதான் பவி இப்போ ஜெயில்ல இருக்கா. என்ன பிரச்சனையில இருந்து காப்பாத்ததான் பவி என் கூட அந்த மலைக்கு வந்தா. அதனாலதான் இப்போ கொலை பழியும் அவ மேல விழுந்திருக்கு.
ஏய், இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன விஷயம் தானடி, இப்ப எதுக்கு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க?
யோசிச்சுட்டு இல்லம்மா, பயந்துட்டு இருக்கேன்.
அண்ணன் வேற இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கண்டுபிடிப்பேன்னு சொல்றான். ஒருவேளை அது நான் தானே தெரிஞ்சா அவன் என்ன சும்மா விடுவானா சொல்லுங்க? அப்படி அண்ணனே என்ன விட்டாலும் சாமி என்ன சும்மா விடாதுன்னு வேற சொல்லிட்டு போறான். அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. நாளைக்கு உண்மை தெரிஞ்சு அண்ணன் கிட்ட மாட்டுறதை விட நானே நடந்த உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கறது தான் கரெக்டுன்னு தோணுது. நான் போய் அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
என்ன நீ இவ எல்லாத்தையும் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போறா? முதல்ல அவளை போய் தடுங்க நீ.
ஏய் அர்ச்சனா நில்லு. ஏய் அர்ச்சனா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பயந்துட்டு இருக்க?
உங்களுக்கு என்ன, நீங்க அசால்ட்டா சொல்லுவீங்க. அன்னைக்கு அந்த இடத்துக்கு பவிய கூட்டிட்டு போனது நான் தானே. நான் நான் கர்மாவை பத்திலாம் படிச்சிருக்கேன். நாம ஒண்ணு செஞ்சா அது நம்மளுக்கு கண்டிப்பா திரும்ப வருமா? நான் பண்ண இந்த பாவத்துக்கு நாளைக்கு எனக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா?
ஏய் நீ ஏண்டி அப்படிலாம் நினைக்கிற? அந்த பவித்ரா என்னைக்கோ செஞ்ச பாவத்துக்கு இதெல்லாம் அனுபவிக்கிறான்னு நினைச்சுக்கோ. இங்க பாரு, நீ எந்த தப்பும் செய்யல அர்ச்சனா. நம்ம குடும்பத்துக்கு நீ நல்லதுதான் பண்ணிருக்க.
அர்ச்சனா இங்க பாரு, இதெல்லாம் யாருக்காக செஞ்ச நீ? நானும் மாம்சம் ஒண்ணு சேரணும்னு தானே. நானே கூலா இருக்கும்போது நீ ஏன் பயந்துட்டு இருக்க?
நம்ம எது செஞ்சாலும் அதை செய்யணுங்கிற நம்பிக்கையோட இருக்கணும் அர்ச்சனா, அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு தப்பு செஞ்சிட்டோமோன்னு குற்ற உணர்ச்சியில எல்லாம் சிக்கவே கூடாது.
ஏய் இங்க பாரு, இதெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சது யாரு? காயத்ரி அத்தை தானே? அவங்கள மீறி இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது, புரியுதா?
நாம ஒரு நல்லதுக்காக தான் இந்த டிராமாவையே போட்டிருக்கோம். அதனால சாமி தண்டிச்சிருமா இல்ல சட்டம் தண்டிச்சிருமான்லாம் பயப்பட தேவையே இல்ல. ஒருவேளை அப்படியே நீ மாட்டிக்கிற ஒரு நிலைமை வந்தாலும் நான் சொல்லிதான் நீ செஞ்சேன்னு நான் உன்னை காப்பாத்திட மாட்டேன். அந்த நம்பிக்கை உனக்கு இல்லையா? அந்த பவி ஜெயிலுக்கு அனுப்ப நீ செஞ்ச விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு நீ பெருமை தான் படணுமே தவிர இப்படி பயந்துட்டு இருக்க கூடாது அர்ச்சனா.
அப்படின்னா எனக்கு எதுவும் நடக்காதுல்ல?
ம்ஹும்.
இங்க பாரு, நாங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்னும் ஆகாது அர்ச்சனா. ஆ, அன்னைக்கு மலையில நடந்த சம்பவத்தை உன் மனசுல இருந்து அழிச்சிடு. அப்புறம் எல்லாமே தன்னால சரியாயிடும். ம், இங்க பாரு, நீ போய் முதல்ல படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, சரியா? போ போ.
சரிங்கம்மா.